அனைவருக்கும் வணக்கம். பருவம் 2, 4ஆம் வகுப்பு தமிழில் 7வது பாடம் திருக்குறள் கதைகள். இந்த திருக்குறளை இயற்றியவர் யாரு? திருவள்ளுவர். இந்த திருக்குறள் 2 அடிகளால் ஆனது. 3 பிரிவுகளை கொண்டது. அது என்னன்னா அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். 133 அதிகாரங்களை கொண்டது. ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் 10 பாடல்கள் என 1330 குறள்கள் உள்ளன. திருக்குறள் உலகில் உள்ள எல்லா மக்களுக்கும் ஜாதி, மத, இன வேறுபாடின்றி அனைவருக்கும் பொதுவான கருத்துக்களை கூறக்கூடிய நூல் ஆதலால் அது உலக பொதுமறை என போற்றப்பட்டது. இந்த பாடத்துல ஒரு 4 அதிகாரத்துல ஒரு ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அதிகாரம்னா பொறையுடைமை, அறிவுடைமை, அடக்கமுடைமை, வெகுளாமை. இப்போ பொறையுடைமை என்ற அதிகாரத்துல பொறுமையும் பொறுப்பும் என்ற தலைப்புல ஒரு கதை கொடுத்துருக்காங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் புகழ்பெற்ற அறிவியல் அறிஞர். இவர் பலமுறை தோல்வி கண்டு பெரும் முயற்சிக்கு பின்னரே மின்விளக்கை கண்டுபிடித்தார். தாமஸ் ஆல்வா எடிசன் ஒரு சயின்டிஸ்ட்டு. இவர் சின்ன வயதிலிருந்தே கண்டுபிடிப்புகளை மேற்கொண்டு அதில் தோல்விகள் பல கண்டவர். பெரிய முயற்சிக்கு பிறகு இவர் மின்விளக்கை கண்டுபிடிச்சார். நண்பர்களுக்கும் பிற அறிவியல் அறிஞர்களுக்கும் தம் கண்டுபிடிப்பை செய்து காட்ட எடிசன் விரும்பினார். அதற்காக நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்து அனைவரையும் வரவழைத்தார். அவரது ஆய்வகத்தின் மேல்தளத்தில் இதற்கான கூட்டம் நடைபெற்றது. அவர் கண்டுபிடிச்ச மின்விளக்கை எல்லாருக்கும் செய்து காட்டணும், அதனால எல்லா அறிவியல் அறிஞர்களையும் தம்மோட வீட்டுக்கு வர வைக்கணும்னு சொல்லி நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு பண்றாரு. அந்த நிகழ்ச்சியில் அவரோட ஆய்வகத்தோட மேல் தளத்துல இருந்தது. எடிசன் தம் உதவியாளரை அழைத்து மின்விளக்கை மேல் தளத்திற்கு கொண்டு வர சொன்னார். உதவியாளர் அதனை கொண்டு வரும்போது திடீரென கை தவறி விழுந்தது. ஆயினும் சற்றும் மனம் கலங்காத எடிசன் உடனே மற்றொரு மின்விளக்கை உருவாக்கினார். அதனை மீண்டும் அதே உதவியாளரிடமே கொடுத்து மேலே எடுத்து வர சொன்னார். எடிசன் என்ன பண்ணாரு? அவரோட மாடியிலிருந்து அந்த உதவியாளரை அழைக்கிறார். மின்விளக்கை எடுத்து வந்து அந்த ஆய்வை எல்லாருக்கும் செய்து காட்டணும், பல்பை எரிய வைக்கணும் அப்படின்றது அவர் முயற்சி. அதனால உதவியாளரை அழைத்து அந்த மின் விளக்கை எடுத்து வர சொல்றாரு. அவரும் அந்த விளக்கை எடுத்துட்டு வரும்போது கை தவறி கீழே விழுந்து உடஞ்சிருது அந்த மின் விளக்கு. உடனே எடிசன் என்ன பண்றாரு? வேற விளக்க செய்கிறார். வேற மின் விளக்கை செஞ்சு அதே உதவியாளரை எடுத்து வர சொல்றாரு. மின் விளக்கை கீழே போட்டு உடைத்தவரிடம் மீண்டும் அந்த வேலையை கொடுக்கிறீர்களே என்று சிலர் எடிசனிடம் கேட்டனர். அதற்கு எடிசன், உடைந்த பொருளை மீண்டும் உருவாக்க என்னால் முடிந்தது. ஆனால் உதவியாளரின் மனதை காயப்படுத்திவிட்டால் அதை என்னால் சரி செய்து கொடுத்துவிட முடியுமா? அது மட்டுமன்று, மீண்டும் அதே பணியை அவரிடமே கொடுக்கும்போது தமது பொறுப்பை உணர்ந்து கவனமுடன் பணிபுரிவார். அதனால்தான் அப்படி செய்தேன் என்றார். அந்த உதவியாளர் கை தவறி மின் விளக்கை உடைச்சிடுறாரு இல்லையா, அவர்கிட்டயே திருப்பியும் அந்த மின் விளக்கை எடுத்துட்டு வர சொல்றீங்களே, அவர் திரும்பவும் உடைச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அவரை கேட்குறாங்க எடிசனை. அதுக்கு எடிசன் என்ன சொல்றாரு, உடைந்த விளக்கை நான் திரும்பியும் செஞ்சிருவேன், ஆனால் அவரை திட்டினாலோ கோபப்படுத்தினாலோ அவர் மனம் வருந்தும், அதை என்னால் சரி செய்ய முடியாது இல்லையா. அவரும் தன்னோட தவறை உணர்ந்து அடுத்த தரம் அதே வேலையை செய்யும் போது பொறுப்போடு செய்வார் இல்லையா. அதனால தான் அவரை திட்டாம அவரை திருப்பியும் அந்த வேலையை நான் செய்ய சொன்னேன் அப்படின்னு எடிசன் சொல்றாரு. எடிசனுக்கு வெற்றியை பெற்றுத்தந்த பொறுமை குணத்தை அப்போதுதான் மற்றவர்கள் முழுமையாக உணர்ந்து கொண்டனர். எடிசனோட அந்த பொறுமையான குணத்தையும் கோபப்படாம அடுத்தவங்களை காயப்படுத்தாம அந்த கண்டுபிடிப்பை செய்தனால தான் அவரு இந்த கண்டுபிடிப்புல வெற்றி பெற்றார். அதை அனைவரும் உணர்ந்து கொண்டனர். இந்த கதை உணர்த்தும் குறள் என்னன்னா, நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். இது பொறையுடைமை என்ற அதிகாரத்திலிருந்து எடுக்கப்பட்ட குறள். இதோட விளக்கம் என்னன்னா, நிறையுடையவராக இருக்கும் தன்மை தம்மை விட்டு நீங்காமல் இருக்க வேண்டுமானால் பொறுமையை போற்றி ஒழுக வேண்டும். எந்த ஒரு செயலிலும் நம்ம வெற்றி பெறணும்னா நமக்கு பொறுமை தேவை. அந்த பொறுமையை நம்ம இழந்துட்டோம்னா நம்மளோட பெருமையை இழந்துருவோம். அதனால அந்த பொறுமையை போற்றி ஒழுகணும், கடைபிடிக்கணும். அடுத்தது அறிவுடைமை என்ற அதிகாரத்துல குறள் 423. அதுல மெய்ப்பொருள் காண்போம். இதற்கு ஒரு உதாரணமா கதை கொடுத்துருக்காங்க. அந்த கதை என்னன்னு பார்ப்போம். மாட்டு வண்டி ஒன்றில் தேங்காய்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக வந்து கொண்டிருந்தார் ஒருவர். வழியில் குறுக்கு பாதை ஒன்று வந்தது. அங்கே சிறுவன் ஒருவன் நின்றிருந்தான். ஒருத்தர் மாட்டு வண்டியில தேங்காய்களை ஏற்றிட்டு வேகமா வந்துட்டு இருந்தார். வழியில ஒரு குறுக்கு பாதை ஒன்று வந்தது. அங்க ஒரு சின்ன பையன் ஒருத்தன் நின்றுட்டு இருந்தான். தம்பி, இந்த சாலையில் போனால் ஊர் வருமா என்று கேட்டார் வண்டிக்காரர். ஓ, வருமே என்றான் சிறுவன். போய் சேர எவ்வளவு நேரம் ஆகும்? மெதுவாய் சென்றால் 10 நிமிடத்தில் போய்விடலாம். வேகமாக சென்றால் அரை மணி நேரம் ஆகும். சிறுவன் சொன்ன பதிலை கேட்டு மாட்டு வண்டிக்காரருக்கு கோபம். என்ன கிண்டலா? வேகமாக சென்றால் எப்படி நேரம் அதிகமாகும் என்று கேட்டார். சிறுவன் அதுக்கு விளக்கம் சொல்லல. போய்த்தான் பாருங்களேன் என்று சிறுவன் சொன்னதும் அவர் வண்டியை வேகமாக விரட்டி சென்றார். மெதுவா போனா மெதுவா தானே போய் சேர முடியும். ஆனா 10 நிமிடத்துலன்னு சொல்லிட்டு வேகமா போனா அரை மணி நேரம் லேட்டா சொல்றான் இல்லையா, அது அவருக்கு கோபத்தை உண்டு பண்ணுச்சு. ஆனா சிறுவன் போய் தான் பாருங்க அப்படின்னு சொல்றான். சிறிது தூரம் போனதுமே சாலையில் அங்கங்கே கற்கள் நிறைந்து இருந்தன. அதனால் வண்டி தடுமாறி கவிழ்ந்தது. தேங்காய்கள் சிதறின. வண்டியை தூக்கி நிறுத்தி கீழே சிதறிய தேங்காய்களை ஒவ்வொன்றாக எடுத்து போடுவதற்கு அரை மணி நேரத்திற்கும் மேலாகிவிட்டது. வண்டிக்காரருக்கு சிறுவன் சொன்னதுதான் பொருள் புரிந்தது. அந்த கற்கள் நிறைந்த பாதையில பொறுமையாக போயிருந்தா அவர் கொஞ்ச நேரத்திலே போயிருக்கலாம். வேகமாக போனதுனால தான் அந்த வண்டி கவிழ்ந்து தேங்காயெல்லாம் கொட்டி அதை எடுத்து வைக்க நேரமாயிடுது. அப்போது அவனுக்கு அந்த ஞாபகம், சிறுவன் சொன்னது ஞாபகம் வருது. அவன் சொன்னதோட பொருள் அப்பதான் அவருக்கு புரியுது. இந்த கதை உணர்த்தும் குறள் தான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு செய்தி யார் சொல்றாங்கன்றது பெரிது கிடையாது, அது வயது கிடையாது. சிறுவன் தானே அப்படின்னு அவரு கிண்டலா எடுத்துக்கிட்டாரு அவன் சொன்னதை. அது சிறுவனா இருந்தாலும் சொன்னதை என்னான்னு ஆராய்ந்து பார்க்கணும் இல்லையா? அது ஆராயாமல் இருந்ததுனால தான் அவருக்கு அந்த கஷ்டம் அவருக்கு வந்தது. அவன் சொன்னதை கேட்டு மெதுவாக போயிருந்தா அந்த கஷ்டம் அவருக்கு வந்திருக்காது இல்லையா? அதுதான் இந்த குறளோட விளக்கம். எப்பொருளை யார் யாரிடம் கேட்டாலும் கேட்டவாறே எடுத்துக்கொள்ளாமல் அப்பொருளின் மெய்ப்பொருளை காண்பதே அறிவாகும். அந்த சிறுவன் சொன்னதை அவர் ஆராய்ந்து பார்த்து அந்த மெய்ப்பொருளை உணர்ந்து அவர் போயிருந்தாருன்னா அவருக்கு அந்த விபரீதம் ஏற்பட்டிருக்காது. இந்த வீடியோவில் 2 அதிகாரத்தில் வரக்கூடிய கதைகளை பார்த்தோம். அடுத்த வீடியோவில் 2 அதிகாரத்தில் வரக்கூடிய கதைகளை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you children.